நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு காலத்துல எல்லா சாதியும் இந்த சாதியை ஒதுக்கிச்சு, கிட்ட கூட போக மாட்டாங்க. இன்னைக்கு அந்த மூணு பேர்கிட்ட தான் எந்த சாதி ஆனாலும் சரி கிட்ட போயிட்டு, சார் நான் இன்னைக்கு கேள்வி கேட்கணும், எனக்கு நீங்க அனுமதி கொடுங்க. அந்த சாதி கிட்ட தான் எந்த சாதியானாலும் போகணும். புரியுதுங்களா நான் சொல்றது? அந்த நிலைமையை கொண்டு வந்தது பிஜேபி தான், வேற யாரும் இல்லை.
Tamilnadu உள்ளிட்ட சில மாநிலங்களில்தான் சாதி ரீதியான பிரச்சினைகள் அதிகமாக இருப்பதாக கடுமையாக சாடிய பாஜக நிர்வாகி வெங்கடேசன், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி மக்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது பாஜகதான் என்பதை எடுத்துரைத்தார்.
தமிழ்நாட்டுல இன்னும் கூட எஸ்சி வந்து ஊராட்சி தலைவர் கொடி கூட ஏற்ற முடியலங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனா கூட, ஒரு எஸ்சி ஆனா கூட கொடி ஏற்ற முடியல, போய் ரூம் உள்ள சேர்ல உட்கார முடியல. நான் சேர்மனா இருக்கும்போது கடலூர்ல ஒரு நிகழ்ச்சி போறேன். நான் ஒருத்தர் டெத் ஆயிட்டாங்க தூய்மை பணியாளர். நான் போயிட்டு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் சேர்ல போய் உட்கார்ந்துட்டாரு. என் பக்கத்துல கலெக்டர் உட்காந்துக்கிறாரு, எஸ்பி உட்கார்ந்து இருக்காரு. ஊராட்சி மன்ற தலைவர் வந்து லேடிஸ் விசிகாவை சார்ந்தவங்க. அந்த அம்மா அந்த அம்மா வாசல்ல நின்று இருக்காங்க. நான் கேட்கிற கலெக்டர், சார் ஊராட்சி மன்ற தலைவர் வர சொல்லுங்க, நான் பேசணும்னு. சார் அதை நிக்கிறாங்களா அவங்க தான் உள்ள வாங்கினா வர தயக்கப்படுறாங்க. அந்த அளவுக்கு இங்க திராவிட இயக்கங்கள் எஸ்சிகளை இங்க வச்சுட்டு இருக்காங்க. நம்ம எப்படி இருபது பேர் வச்சிருக்கோம், நம்ம அங்க இருபது அமைச்சர்கள். நினைச்சு பாருங்க நீங்க. இதுதான் அரசியல் அதிகாரம் என்பது. சரி, இங்க ஆராசா சொல்றாரு இல்லையா, எங்க அமித்ஷா வந்து என் கூட பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. யாராவது வந்து கொத்தடிமைகிட்ட போய் நம்ம வாக்குவாதம் பண்ணுமா? யாருமே பண்ண மாட்டாங்க இல்லையா? கொத்தடிமை கிட்ட போய் யார் வாக்குவாதம் பண்றாங்க? நான் ஏன் கொத்தடிமை சொல்றேன் ராஜாவை, ஆ ராசாவை ஏன் கொத்தடிமை அப்படின்னு சொன்னா, யார் கொத்தடிமையா இல்லையோ அவங்க கட்சி தலைவருக்கு போட்டி போடுவாங்க.
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆண்டார்குப்பத்தில் பாஜக ஆட்சியின் பதினொன்று ஆண்டுகள் சாதனை விளக்க கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. பாஜக நிர்வாகிகளுடன் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சுந்தரம் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் தேசிய தூய்மை பணியாளர்கள் ஆணைய தலைவர் வெங்கடேசன் மற்றும் பாஜக மாநில செயலாளர் ஆனந்த பிரியா ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய வெங்கடேசன், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி மக்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது பாஜக கட்சிதான் என்றும், அதனால்தான் மூன்று மத்திய அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் என இருபது பேரை நாட்டை ஆளும் பொறுப்பில் முக்கிய பங்குதாரர்களாக வைத்துள்ளனர் என்றும் குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தில் பாஜகவை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பிஜேபி எப்படி வந்து அட்ரஸ் பண்றாங்க அப்படின்னா, எப்படி விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அது வந்து ஒரு பிராமணர் கட்சி, பாப்பான் கட்சி, உயர் சாதி கட்சி, எஸ்சிகளுக்கு எதிரான கட்சி, எஸ்டிகளுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி தான் விமர்சிக்கிறாங்க. நம்ம அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா, நம்ம என்னென்ன சாதனை செஞ்சிருக்கோம் அப்படின்னு. அப்போ இந்த எஸ்சி எஸ்டி சமுதாயத்திற்கு இந்த மூணு வகையில பிஜேபி என்னென்ன செஞ்சிருக்கு அப்படின்னா,
அது மட்டும் இது மட்டும் பேசுறதை விட மக்கள் மத்தியில் எடுத்து போனா நம்ம ஓட்டு வாங்க முடியும். மக்கள் கிட்ட போய் நம்ம
உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ்னு ஒரு மினிஸ்ட்ரி இருக்கு தெரியுமா? எப்படி வந்து சோசியல் ஜஸ்டிஸ் ஒரு மினிஸ்ட்ரியோ, எப்படி வந்து அக்ரிகல்ச்சர் ஒரு மினிஸ்ட்ரியோ, அந்த மாதிரி பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மினிஸ்ட்ரி இருக்கு. அந்த மினிஸ்ட்ரியில யார் கேபினெட், யார் எம்ஓஎஸ், மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட், மூணு பேர் இருக்காங்க. யாருக்கா தெரியுமா? கேபினெட் மினிஸ்டர் வந்து கிரண் ரிஜிஜு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். கிரண் ரிஜிஜு அவர் வந்து ஷெட்யூல்டு ட்ரைப், ஷெட்யூல்டு ட்ரைப் பழங்குடி அமைச்சர் ஆச்சுங்களா. ரெண்டு எம்ஓஎஸ் இருக்காங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் பேரு அர்ஜுன் ராம் மேக்வால், அவர் எஸ்சி ஷெட்யூல்டு கேஸ்ட். இன்னொருத்தர் எல் முருகன், அவரு ஷெட்யூல்டு கேஸ்ட். இந்த ஒரு மினிஸ்ட்ரியில மட்டுமே மூணு பேருமே எஸ்சி எஸ்டி தான். இந்திய வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறையாக மூணு பேருமே அந்த மினிஸ்ட்ரிய எஸ்சி எஸ்டிக்காக நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்காங்க. அப்படி என்ன பெரிய மினிஸ்ட்ரி அது? பார்லிமெண்ட்ரி மினிஸ்ட்ரி அவ்வளவு அதிகாரமா? ஆமா, அவ்வளவு அதிகாரங்கள் அது. யாரு கேள்வி கேட்கணும் பார்லிமெண்ட்ல? யாரு கேள்வி கேட்கணும்? இன்னைக்கு யார் கேள்வி கேட்கணும்? யார் பதில் சொல்லணும்? பார்லிமெண்ட் எப்படி நடைபெறணும்? எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும்? எத்தனை மணிக்கு முடியணும்? பிரைம் மினிஸ்டர் எப்ப பேசணும்? அமித்ஷாஜி எப்ப பேசணும்? சபாநாயகருக்கு என்ன? இது எல்லாவற்றையுமே முடிவு பண்ண வேண்டியது அந்த பார்லிமெண்ட்ரி ஆபீஸ் தான். பார்லிமெண்ட் நடக்கிறதுக்கே முக்கிய காரணம் தூணே அந்த மினிஸ்டர் தான். நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு காலத்துல எல்லா சாதியும் இந்த சாதியை ஒதுக்கிச்சு, கிட்ட கூட போக மாட்டாங்க. இன்னைக்கு அந்த மூணு பேர்கிட்ட தான் எந்த சாதி ஆனாலும் சரி கிட்ட போயிட்டு, சார் நான் இன்னைக்கு கேள்வி கேட்கணும், எனக்கு நீங்க அனுமதி கொடுங்க, அந்த சாதி கிட்ட தான் எந்த சாதியானாலும் போகணும். புரியுதுங்களா நான் சொல்றது? அந்த நிலைமையை கொண்டு வந்தது பிஜேபி தான், வேற யாரும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஐம்பதுல முதல் சட்டத்துறை அமைச்சர் யார் தெரியும் இல்லையா இந்தியாவுக்கு? யாரு? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஐம்பத்தி ஒண்ணுல அவர், ஐம்பத்தி அஞ்சுல அவர் ரிசைன் பண்ணிட்டாங்க இல்லையா? ஐம்பத்தி அஞ்சுல ரிசைன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒண்ணு வரைக்கும் சட்டத்துறையில யாருமே அமைச்சரா எஸ்சி எஸ்டி வந்ததே இல்லை அம்பேத்கருக்கு பிறகு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் முதல் முதலாக சட்டத்துறை அமைச்சராக கிரண் ரிஜிஜு என்கின்ற பழங்குடியை சார்ந்த அமைச்சர் நியமிக்கப்பட்டார்.
எவ்வளவு பெரிய பொறுப்பு தெரியல சட்டத்துறை. சட்டத்துறை என்பது India முழுக்க அவங்க நினைக்கிறது தான். ஃபோர்த் போர்ட்போலியோல நாலாவது ரேங்க் வருவாங்க அவங்க. ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர், ரெண்டாவது உள்துறை, மூணாவது பாதுகாப்புத்துறை, நாலாவது சட்டத்துறை. நாலாவது பெரிய மினிஸ்ட்ரி அதுதான். அதுக்கு ஒரு பழங்குடியினர் தான் அமைச்சர் ஆகிறார் மோடி. இப்ப ரெண்டாவது மூணாவது டைம், இது ரெண்டாவது டைம்ல அவர் அமைச்சர் ஆகிறார். மூணாவது டைம் மூணாவது டைம்ல யார் அமைச்சர் தெரியுமா? இப்போ இப்ப வின் பண்ண உடனே நம்ம வின் பண்ண த்ரீ பாயிண்ட் ஜீரோ நடக்குது இல்லையா? இப்ப யார் அமைச்சர்? சட்டத்துறை அமைச்சர் யாருக்காவது தெரியுமா? அர்ஜுன் ராம் மேக்வால் தான். யார், எந்த சமுதாயம் அவரு? எஸ்சி. நினைச்சு பாருங்க, இதெல்லாம் உங்க கற்பனையே பண்ண பண்ணி பார்க்க முடியாது. சரிங்க, இதெல்லாம் யாரும் கேட்டாங்களா? அவங்க கிட்ட போயிட்டு மோடி கிட்ட கேட்டாங்களா? சார் எங்க சமுதாயத்தை சார்ந்தவங்களை நீங்க வந்து சட்டத்துறை அமைச்சரா போடுங்க, எங்க சமுதாயத்தை சார்ந்தவங்களை நீங்க வந்து பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் மினிஸ்டரா போடுங்க, யாராவது கேட்டாங்களா? யாரும் கேட்கல. யாரும் கேட்காமலேயே இந்த சமுதாயத்திற்கு அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் கொடுக்கின்ற ஒரே கட்சி பிஜேபி மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து டிஎம்கே ஃபர்ஸ்ட் வந்து அறுபத்தி ஏழு தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தான். போன வருஷம் வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுல அது வந்து எந்த அரசாக இருந்தாலும் சரி, எஸ்சிக்கு எந்த அமைச்சர் தருவாங்க தெரியுமா? ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் தான் தருவாங்க. என்ன? ஆதி திராவிட நலத்துறையில அமைச்சர் தருவாங்க, அவ்வளவுதான் தருவாங்க. வேற எந்த டிபார்ட்மெண்ட்டும் தர மாட்டாங்க. நாம பிஜேபி கேட்டு கேட்டு அவங்க விமர்சனம் பண்ணி பண்ணி தான் இன்னைக்கு மூணு அமைச்சர் கொடுத்துருக்காங்க. கல்வித்துறை அமைச்சர் அதுல சேர்த்திருக்காங்க. நம்ம விமர்சனம் பண்ணி பண்ணி தான் இப்ப பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்கு முன்னாடி பண்ணல. இப்ப நம்ம கவர்மெண்ட்ல ரெண்டாயிரத்தி பதினாலு வந்தது இல்லையா முதல் தடவை, எவ்வளவு அமைச்சர் கொடுத்தாங்க தெரியுமா? எஸ்சிக்கு பத்து பேர் கொடுத்தாங்க. எஸ்சி எஸ்டிக்கு எட்டு பேர் கொடுத்தாங்க. பதினெட்டு பேர் இருந்தாங்க ஃபர்ஸ்ட் டைம்ல. அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இதே ரேஷியோ இருந்தது. வாஜ்பாய் கவர்மெண்ட் தான் முதல் முதல்ல பத்து அமைச்சர்களை உருவாக்கியது எஸ்சில இருந்து. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் பத்து பேர் இருக்காங்க. இப்ப எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? இப்ப நம்ம கவர்மெண்ட்ல எஸ்சில எவ்வளவு அமைச்சர்கள்? மூணு பேர் கேபினெட், ஒன்பது பேர் எம்ஓஎஸ், மொத்தம் பன்னெண்டு பேர் இருக்காங்க. பன்னெண்டு பேர் உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாது. எஸ்டில எவ்வளவு பேர் இருக்காங்க? எட்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் கேபினெட், மீதி ஆறு பேர் எம்ஓஎஸ். இருபது பேர் இருபது பேரு இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் எஸ்சில. நினைச்சு பார்க்க முடியுமா நம்ம?
இங்க தமிழ்நாட்டுல இன்னும் கூட எஸ்சி வந்து ஊராட்சி தலைவர் கொடி கூட ஏற்ற முடியலங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனா கூட, ஒரு எஸ்சி ஆனா கூட கொடி ஏற்ற முடியல. போய் ரூம் உள்ள சேர்ல உட்கார முடியல. நான் சேர்மனா இருக்கும்போது கடலூர்ல ஒரு நிகழ்ச்சி போனேன். நான் ஒருத்தர் டெத் ஆயிட்டாங்க தூய்மை பணியாளர். நான் போயிட்டு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் சேர்ல போய் உட்கார்ந்துட்டேன். என் பக்கத்துல கலெக்டர் உட்காந்துக்கிறாரு, எஸ்பி உட்கார்ந்து இருக்காரு. ஊராட்சி மன்ற தலைவர் வந்து லேடிஸ் விசிகாவை சார்ந்தவங்க அந்த அம்மா. அந்த அம்மா வாசல்ல நின்று இருக்காங்க. நான் கேட்கிற கலெக்டர், சார் ஊராட்சி மன்ற தலைவர் வர சொல்லுங்க, நான் பேசணும்னு. சார் அதை நிக்கிறாங்களா அவங்க தான் உள்ள வாங்கினா வர தயக்கப்படுறாங்க. அந்த அளவுக்கு இங்க திராவிட இயக்கங்கள் எஸ்சிகளை இங்க வச்சுட்டு இருக்காங்க. நம்ம எப்படி இருபது பேர் வச்சிருக்கோம். நம்ம அங்க இருபது அமைச்சர்கள் நினைச்சு பாருங்க நீங்க. இதுதான் அரசியல் அதிகாரம் என்பது. சரி, இங்க ஆராசா சொல்றாரு இல்லையா, எங்க அமித்ஷா வந்து என் கூட பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. யாராவது வந்து கொத்தடிமை கிட்ட போய் நம்ம வாக்குவாதம் பண்ணுவோமா? யாருமே பண்ண மாட்டாங்க இல்லையா? கொத்தடிமை கிட்ட போய் யார் வாக்குவாதம் பண்ணுவாங்க? நான் ஏன் கொத்தடிமை சொல்றேன் ராஜாவை, ஆராசாவை ஏன் கொத்தடிமை அப்படின்னு சொன்னா, யார் கொத்தடிமையா இல்லையோ அவங்க கட்சி தலைவருக்கு போட்டி போடுவாங்க இல்லையா? நான் ஒரு சுதந்திரமான மனிதன், எனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொன்னா எலெக்ஷன் வரும்போது, கட்சி எலெக்ஷன் வரும்போது நான் போட்டி போடுவேன். நான் அட்லீஸ்ட் வேட்புமனுவாவது தாக்கல் பண்ணுவேன். நான் நான் போட்டி போட என்ன இல்லைன்னா கூட என் பேர் வரணுன்றதால நான் கட்சி தேர்தல் வரும்போது என் பேரை சேருங்க அப்படின்னு சொல்லுவேன் நான். ஆனா டிஎம்கே ஆர்எஸ்ஆல சொல்ல முடியுமா? நான் கட்சி தலைவர் போட்டி போடுறேன், ஸ்டாலினுக்கு ஆப்போசிட்டா போட்டி போடுறேன், ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அவரு கொத்தடிமைகள் அப்படிலாம் சொல்ல முடியாது. அடிமையை கூட பரவாயில்ல, அவங்க கூட நம்ம வந்து வாக்குவாதம் பண்ணலாம். ஏன்னா அவங்க எப்போ வேணா விடுதலை அடைவாங்க, அடிமையிலிருந்து எப்போ வேணா வருவாங்க. கொத்தடிமை அப்படிலாம் இல்லை. ஏன்னா மனசு முழுக்க அவனுக்கு வந்து அடிமை என்ன ஊறி இருக்கும். நீங்க எந்த உரிமையை கொடுத்தாலும் அவன் மேல வர மாட்டான். அவன் அவன் தான் கொத்தடிமை. அவன் அடிமைக்கும் கொத்தடிமைக்கும் அதான் வித்தியாசம். அதனால ஆராசாங்கிட்ட வந்து நம்மளாம் போயிட்டு பேச வேண்டிய தேவையே இருக்காது.